ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் கடுமையான மழை பொழிவு எல்லாமே குறைந்து வந்த நிலையில் இன்னொரு பக்கம் பனிப்பொழிவும் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறதும் அதிகமாகி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் இந்த வெப்பநிலை தொடர்ந்து அதிகரிக்க போகுது, எந்தெந்த மாவட்டத்தில் பனிப்பொழிவுனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் தான் இவ்வளோ நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இப்போ முதற்கட்டமாக நமக்கு இந்த மழை பொழிவு எங்கெல்லாம் வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பனிப்பொழிவு பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து பகுதிகள், இந்த ஊத்து அப்படிங்கிற ஒரு பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழையும், அதுக்கப்புறம் 4 முக்கில் 1 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. காக்காட்சியில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு, மாஞ்சோலையில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு. அதாவது இப்போ சொன்ன இடங்கள்லாம் நமக்கு வந்து 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் மழை வரை இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக நமக்கு வேற எங்காவது நமக்கு மழை வந்து பதிவாகியிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, வேற எங்கேயும் நமக்கு மழை பெய்யலை. இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது ஒரே ஒரு மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் அந்த லேசான மழை பொழிவுகள் வரக்கூடிய நாட்களிலும் லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் தொடர்ந்து விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். ஈரோடு மாவட்டங்கள், அதை தொடர்ந்து கரூர், திண்டுக்கல், மதுரை, சேலம் மாவட்டத்தில் வெப்பம் கணிசமாக பகல் நேரங்களில் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்து பார்க்கும்போது பகல் நேர வெப்பம் அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ கடந்த நாட்களை நம்ம ஒப்பிடும்போது கணிசமாக அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை மற்றும் சேலம் மாவட்டத்தில் கணிசமாக அந்த வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாகியிருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு கடுமையான பனிப்பொழிவு, அதாவது நமக்கு இந்த இடங்களுக்கும் இப்போ பனிப்பொழிவு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ உள் மாவட்டங்களில் நாமக்கல் மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்திலையும் இப்போ பனிப்பொழிவினுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அதில் குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் மதுரை போன்ற மாவட்டத்தில் குறிப்பாக அதிகாலை நேரங்களில் நமக்கு வந்து இயல்பிலிருந்து 1.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக குறைவான ஒரு வெப்பநிலைங்கிறது இந்த பகுதிகள், அதாவது 1.5லேருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பிலிருந்து சற்று குறைவாக ஆங்காங்கே பதிவாக தொடங்கியிருக்கிறது. ஒரு பக்கம் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகவும், மறுபக்கம் நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழையாகவும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு இதே போல் வானிலை நமக்கு தமிழ்நாட்டில் வந்து தொடரும். தென் மாவட்டத்தில் மட்டும் பகுதியாக சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட மாவட்டங்களில் அந்த அளவிற்கு அதிகப்படியான மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. தொடர்ந்து திருவள்ளூர், கோயம்புத்தூர் மற்றும் வேலூர் போன்ற மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது படிப்படியாக வரும் நாட்களில் உயர்ந்து காணப்படும். உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் நமக்கு இந்த ஜனவரி மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை மட்டுமே நமக்கு அதிகமாக இருக்கும். பிப்ரவரி 15 தேதிக்கு அப்புறமா நமக்கு கடலோர மாவட்டத்தில் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக அந்த வெப்பநிலைங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். தொடர்ந்து நம்ம பேசலாம். நிறைய பேர் நீங்கள் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் உங்கள் மாவட்டத்தின் பேரை போட்டு நீங்கள் தெரியப்படுத்துனீங்க. மழையெல்லாம் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், கடலொட்டிய இடங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டத்தில் மட்டும் சாரல் மழை அல்லது ஒரு லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள் முழுவதும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த மழை நமக்கு எப்போ வந்து வரப்போகுது அப்படிங்கிற தகவல் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக அதை பார்த்துடலாம். அடுத்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஜனவரி இறுதியில், அதாவது நமக்கு இந்த ஜனவரி 26, 27லேருந்து கணிசமாக நமக்கு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அந்த லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை தீவிரமாகுமானா கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்புலாம் இல்லை. தென் மாவட்டத்தில் கடலோர பகுதிகள், கடலொட்டிய பகுதிகளுக்கு மட்டும் மழை பொழிவுகள் கணிசமாக எதிர்பாருங்க. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இனி வரப்போகிற நாட்களிலும் சரி, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரம் கிடைக்கும். இடைவிடாத மழை பொழிவு உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் நமக்கு மழை பொழிவு வரல அப்படின்னாலுமே கூட பகுதியான மழை பொழிவு ஜனவரி இறுதியில் தென் மாவட்டத்தில் மட்டும் கணிசமாக எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வெயில் எங்கே ப்ரோ அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி நமக்கு ஈரோடு மாவட்டங்கள் 34.6 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஈரோடில் வந்து பதிவாகியிருக்கு. மிக குறைந்த வெப்பம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் வழக்கம் போல் நமக்கு 15 டிகிரி செல்சியஸாக பதிவாகியிருக்கு. ஏன்னா இங்கே மட்டும் நமக்கு வெயிலுடைய தாக்கமும் பனிப்பொழிவும் வந்து இருக்கிறது கிடையாது. மற்ற மாவட்டங்களிலும் உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலையும் பனிப்பொழிவு கடந்த நாட்களில் இருந்ததை விட இப்போ நமக்கு வந்து பனிப்பொழிவினுடைய தாக்கம் மற்றும் தீவிரம் வந்து அதிகமாகியிருக்கு. இந்த பொங்கல் நாட்கள் முடிந்த பிறகும் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்த மழை எப்போ அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து தெளிவாக கொடுத்துருக்குறோம். ஜனவரி இறுதியில் மறுபடியும் நமக்கு மழை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதும் மழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது. பனிப்பொழிவு மட்டும்தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும். திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இங்கே மட்டும் பகுதியான அந்த சாரல் மழை அல்லது லேசான மழை வாய்ப்புங்கிறது இந்த பகுதிகளுக்கு மட்டும் வரக்கூடிய இந்த பொங்கல் நாட்கள் முடிந்து பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வான மேகமூட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற டெல்டா மாவட்ட மக்கள் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பனிப்பொழிவு இது வரைக்கும் ரொம்ப குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நமக்கு பனிப்பொழிவு இன்னும் ரொம்ப மேலும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்திற்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் 18 டிகிரி செல்சியஸ்லேருந்து 19 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து அதிகாலை நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள் காலை 7 மணி வரைக்குமே கூட இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் பகல் நேரங்களில் எல்லா மாவட்டத்திற்குமே கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் வர தொடங்கிரும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து வானம் மேகமூட்டம், மிதமான மழை அப்படிங்கிறதுனால எல்லா மாவட்டத்திற்கும் பகல் நேரங்களில் வெயில் வர தொடங்கிரும். இரவு நள்ளிரவில் லேசான மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் சில இடங்களில் ஆங்காங்கே மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீனவர்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுத்துருக்காங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மீனவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் வருமானும் கேட்டிருக்கீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், ஜனவரி இறுதியில் தான் தென் தமிழகத்தில் மழை வர வாய்ப்பு இருக்குது. மீனவர்களுக்கு எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகள், லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதனால் மீனவர்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்கிற இடங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தாலே போதுமானது. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டே வருகிறது.